விஜயோட நடிக்கிறது என்னோட அதிர்ஷ்டம் அப்படின்னு காமெடி நடிகர் சதீஷ் விஜய் நடிப்புல வெளிவந்த கத்தி படத்துல அவரோட காமெடி வேஷத்துல நடிச்சவர் தான். இப்போ விஜய் நடிச்சிட்டு இருக்க vijay 60 படத்துலயும் காமெடி வேஷத்துல நடிச்சிட்டு வராரு நம்ம சதீஷ். அது மட்டும் இல்லாம விஜயோட நடிச்ச அனுபவம் பத்தி சதீஷ் சொல்லும் போது, விஜய் சாரோட கத்தி படத்துக்கு பிறகு இப்போ vijay 60 படத்துலயும் சேர்ந்து நடிச்சிட்டு வரேன். விஜய் சாரோட நடிச்சது எனக்கு நல்ல அனுபவமா இருந்திருக்கு. அவரோட நடிக்கிறது என்னோட அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னோட வாழ்க்கையில அவரோட படத்துல நடிக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். கத்தி மாதிரியான ஒரு மிகப்பெரிய படத்துல முருகதாஸ் இயக்கத்துல நான் நடிச்சது, மறுபடியும் விஜய் சாரோட விஜய் 60ல நடிக்கிறது எல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. ஒரு சக நடிகரா அவரை போல பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷர் அவரு. நம்ம தட்டி கொடுத்து வேலை வாங்குவாரு. நடிக்கிறதுக்கு நிறைய சஜஷன்ஸ் கூட சொல்வாரு. இப்போ வரைக்கும் அவரை வியந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். விஜய் சார் நிறைய படங்கள்ல நல்ல நல்ல காமெடி ரோல்லாம் பண்ணியிருப்பாரு. ஒரு காமெடியனா நான் அவரோட சேர்ந்து நடிக்கிறது எனக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம சதீஷ் சொல்லியிருந்தாரு.